Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். கந்த சஷ்டி ஸ்பெஷல் 2025 கந்த சஷ்டிலேருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும் இந்த 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத tarot reader, spiritual healer Sara அவங்க தான் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்க போகிறாங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போ 12 ராசிக்காரங்களுக்கான பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முருகர் மெசேஜை நம்ம பார்க்க போகிறோம். அது கந்த சஷ்டியிலேருந்து கந்த சஷ்டி வரைக்கும் இந்த ஒரு வருட காலத்தில் அவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது, அவங்க என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். என்ன மாதிரி மெத்தடில் அதை பார்க்க போகிறோம், அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து கந்த சஷ்டி எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. சில பேர் விரதம் இல்லைனாலும் முருகரை மனசில் நினச்சிக்கிட்டு வேண்டுதல் கண்டிப்பாக செய்வாங்க, வைப்பாங்க. ஸோ இவங்க எல்லாருக்கும் அப்போ முருகருடைய ஃபாலோவர்ஸ், முருகருடைய தன் உயிராக நினைக்கிற எல்லாருக்குமே இந்த சஷ்டிலேருந்து அடுத்த சஷ்டி வரைக்கும் அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய விஷயங்கள், மாற்றங்கள் என்னவா இருக்க போகிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அந்த மாற்றங்களுக்கோ அந்த நன்மைகளுக்கோ இவங்க எந்த விஷயத்தை தவிர்க்கலாம், எதை வந்து இவங்க கையில் எடுக்கலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ப்ளஸ் எல்லாருக்கும் பிடிச்ச முருகர் மெசேஜும் நம்ம வந்து அடிஷ்னலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முருகர் மெசேஜ் பார்த்துட்டு ஸோ இவங்களுக்கான ஒரு பரிகாரம், இப்போ இருக்கக்கூடிய காலத்தில் எல்லாரும் பரிகாரம் தான் தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பரிகாரங்கள், அது எல்லாருக்கும் தேவையான சிம்பிளான ஒரு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள், முருகர் என்ன பரிகாரம் கொடுக்குறாரு அப்படின்றதையும் நம்ம 12 ராசிக்கும் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம்.
கந்த சஷ்டி ஸ்பெஷல் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதாவது 2025 கந்த சஷ்டியிலேருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும் 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் முருகன் மெசேஜும் நம்ம சேர்த்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இப்போ துலாம் ராசிக்கு இந்த ஒரு வருடம், அதாவது கந்த சஷ்டிலேருந்து அடுத்த கந்த சஷ்டி வரைக்கும் அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுதுன்னு சொல்லுங்கள்.
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். துலாம் ராசிக்கு இந்த வரக்கூடிய ஒரு வருடமானது இவங்களுக்கு அவங்களுடைய கண்ட்ரோலை எடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. ஸோ இந்த தேரை வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி தேரை அலங்காரம் பண்ணி ரெடி பண்ணுவாங்க. அந்த தேர் வந்து வலம் வர்றதுக்கு அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து ரெடியாக போகுது. அவங்க வாழ்க்கையில் ஒரு வலம் வர போகிறாங்க, ஒரு ரவுண்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி
அவங்க வாழ்க்கையும் அவங்க கண்ட்ரோலில் இருக்க போகுதுன்னு சொல்கிறீங்க.
அவங்க கண்ட்ரோலில் இருக்கும். அந்த கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் அவங்க ஒரு வலம் வர்றதுக்கான அவங்க பிடிச்ச விஷயங்கள்ல அவங்க வந்து அவங்களோட இலக்கை நோக்கி போகிறதா இருக்கட்டும், அதற்கான பயணங்களாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் அது வலம் வர்றதுக்கு அவங்க ரெடி ஆகிடுவாங்க. அதற்கான விஷயங்களும் ரெடி ஆகிடும். அவங்க அதில் காலடி எடுத்தும் வச்சிருவாங்க அப்படின்னு இருக்குது. ஸோ அதே மாதிரி இவங்களுடைய உழைப்புக்கான ஒரு நற்பலன்களும் சரி, ஒரு மதிப்பும் சரி, பணம் ரீதியாகவும் இல்லை இவங்களுக்கு ஒரு வாய்ப்பு ரீதியாக, பேர் ரீதியாக கூட இவங்களுக்கு இந்த அடுத்த ஒரு வருடம் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு இருக்குது. பிரிஞ்ச உறவுகள் ஒன்று சேருவாங்க. மனசுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடித்த நபர்கள் ஒன்று சேருவாங்க, விட்டு போனவங்க ஒன்று சேர்றது வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா அது ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இவங்க எல்லா கண்ட்ரோல் ஜோனையும் உடச்சிக்கிட்டு என்னோடய லைஃப் இது, இதில் வந்து நான் தான் எல்லா விஷயத்தையும் இனிஷியேட் பண்ணணும், நான் இதுக்கு மேலே என்னை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நான் என்னுடைய பயணத்தில் நான் தனியாகவே நான் போராடிக்கிறேன், நல்லது கெட்டது வந்தாலும் எதாக இருந்தாலும் நான் ஹேண்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு சுதந்திரத்தன்மையாக செயல்படுவாங்க. ஸோ அப்படியான ஒரு உத்வேகம் அவங்களுக்கு வந்து இந்த வரக்கூடிய வருடத்தில் கிடைக்கும். நிச்சயமாக தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக அவங்களுக்கு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றது மாதிரி இங்கே ரீடிங் வருது.
இண்டிவிஜுவலாக அவங்க எந்த டிசிஷனாக இருந்தாலும் அவங்களே எடுப்பாங்க. ஸோ ஒரு தேரில் பவனி வர்ற மாதிரியான ஒரு வாழ்க்கை அமைய போகுதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்க நினச்ச மாதிரி இவங்க வாழ்க்கை இவங்க நினச்சபடியே அமையணும் அப்படின்னா இவங்க ஆல்ரெடி செஞ்சிட்ருக்க ஒரு விஷயத்த வந்து அவங்க இக்னோர் பண்ண விடணும் அப்படின்னா எந்த விஷயத்தை விடணும்?
இவங்க என்ன விடணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ நம்ம பார்த்தோம் சுதந்திரத்தன்மையோடு இருப்பாங்க, அது மாதிரி செயல்படுவாங்கன்னு. ஸோ இதுக்கு வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃபேமிலி விஷயங்கள், ஃபேமிலி சார்ந்த விஷயங்கள், அந்த இமோஷ்னல் பாண்டிங்ஸ் அது இடையூறுகளாக இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா இவங்க அந்த எடுத்துக்கிட்ட தன் வாழ்க்கைக்கான அந்த இலக்கில் சரியாக போக முடியும். ஃபேமிலி பாண்டிங்ஸ் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும்.
ஃபேமிலிலாம் எனக்கு வேண்டாம், பாண்டிங்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இக்னோர் பண்ணிட்டு இவங்க என்ன சொல்கிறது, சுயநலமாக இருக்கணும்னு சொல்கிறீங்க.
தன்னுடைய வாழ்க்கை அதுவும் பார்க்கணும். ஏன்னா இவ்வளோ நாள் ஃபேமிலிக்காக ஒரு விஷயத்த பில்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ தன்னுடைய வாழ்க்கைக்காக அவங்க இறங்கும் போது அந்த ஃபேமிலி பாண்டிங், அந்த இமோஷ்னல் பாண்டிங் அதெல்லாம் கொஞ்சம் விடணும் அப்படின்னு இருக்குது.
எமோஷனல் பாண்டிங்லேருந்து வெளியில் வரணும் அப்படிங்கிறது தான் இவங்க விட வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இவங்க புதுசாக துவங்க வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா அது என்னவா இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ துவங்க வேண்டிய விஷயம் பார்க்கும்போது நிறைய சேரிட்டி ஒர்க்ஸ் வந்து பண்ணலாம். முடிஞ்சால் இவங்க வந்து சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அந்த மாதிரியான விஷயங்கள் கூட இவங்க ஓப்பன் பண்ணலாம். ஸோ மற்றவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும், நம்மளுக்கும் அது நன்மையாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் நன்மையாக இருக்கணும். நான் அதுக்கு தான் இருக்கேன், நான் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண இருக்கிறேன், ஸோ அந்த விஷயத்த நான் பண்ண போகிறேன், அதில் என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளோ நான் ஸ்ட்ராங்காக அதை வந்து செய்வேன். அந்த ஒரு ப்ராக்டிக்கலாகவும் அவங்களுடைய மென்டல் வைஸும் அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே ஸ்ட்ராங்காக வந்துட்டாங்கன்னா ஸோ அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை அவங்களுக்கு வாங்கி கொடுத்துரும் சொசைட்டியில்.
குடும்பங்கிற ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள இல்லாமல் எல்லாருமே நம்ம குடும்பம் தாங்கிற மாதிரி ப்ராடாக அவங்க யோசிக்கணும், ப்ராடாக சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு முருகன் கொடுக்கக்கூடிய மெசேஜ் என்னவா இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ துலாம் ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ், முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, இந்த உலகத்தில் வந்து எதுவுமே நிரந்தரம் கிடையாது. ஸோ நிரந்தரம் சொல்லிட்டு ஒரே விஷயத்தில் முடங்கி இருக்கக்கூடாது. நிறைய இருக்குது உலகத்தில், நிறைய இருக்குது. சிலது வரும் போகும். அதனால் நிலையாக இல்லாததை பற்றி கவலைப்பட வேணாம். ஆனால் வாழ்க்கையில் ஆரம்பத்துலேருந்தே ஒன்று கூட இருக்கும். ஸோ அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து குழந்தைக்காக வெயிட் பண்ணுறவங்களா இருக்கட்டும், இல்லை குழந்தையோட ஃப்யூச்சர் பற்றி கவலைப்பட்டு யோசிக்கிறவங்களா இருக்கட்டும், அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ உன்னுடைய வாழ்க்கையை பாரு, இந்த விஷயங்கள்லாம் நான் பார்த்துப்பேன், உன்னுடைய குழந்தை வடிவத்திலே நானே வருவேன், இல்லை உன் குழந்தை ரூபத்தில் நான் உன்னோட இருப்பேன், உன் குழந்தை கூடவே நான் இருப்பேன், நீ உன்னுடைய வேலைகளை பாரு, உன்னுடைய வாழ்க்கையை பாரு அப்படின்றதும் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
எதையும் நோக்கி நீ ஓடாத, உன்னை நோக்கி எல்லாமே வரும் அப்படிங்கிறது தான் முருகன் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. அதே மாதிரி ஒரு குறுகிய வட்டத்தில் இல்லாமல் ப்ராடாக அவங்க யோசிக்கணும். ஸோ மற்றவங்களுக்காகவும் அவங்க வாழணும் அப்படிங்கிறது, அவங்களுக்காகவும் குறிப்பாக அவங்களுக்காக வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ முருகன் இவங்களுக்காக சில பரிகாரம் அப்படின்னா என்ன மாதிரியான பரிகாரம் கொடுக்குறாரு, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஸோ இவங்களுக்கு வரக்கூடிய பரிகாரம் பார்க்கும்போது முதல் கோவில் முருகருக்குன்னு உருவான முதல் கோவில் வந்து வில்பட்டியில் இருக்கக்கூடிய வெற்றி வேலப்பர் சன்னதி தான். இது வந்து கொடைக்கானலில் இருக்குது. ஸோ அதுதான் முதல் முதல் உலகத்திலே முதல் முதல் தோன்றின கோவில். அந்த கோவிலுக்கு இவங்க வந்து சென்று வழிபட்டு வரணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வருது. ஸோ ரொம்ப ஆடம்பரமாலாம் எதுவும் தேவை கிடையாது. அன்னைக்கு பூத்த பூ, ஃப்ரெஷ்ஷான பூ, அதை வாங்கிட்டு ஒரு விளக்கு, அதை சாத்தி ஒரு விளக்கு ஏற்றி வச்சு அவங்க வழிபட்டுட்டு வந்தாலே போதும், அவங்களோட வாழ்க்கையில் அதுக்கப்புறம் எல்லாமே அவங்க நினச்ச மாதிரி நடக்கும். ஸோ இந்த ஒரு பரிகாரம் கண்டிப்பாக இந்த அடுத்த வருடத்துக்குள்ளே ஏதாவது ஒரு நாளில் அவங்க போய் செஞ்சுட்டு வந்தாலும் ஓகே, இல்லை அடிக்கடி போக முடிஞ்சாலும் நல்லது தான். ஸோ இதுதான் அவங்களுக்கு ஒரு பரிகாரமாக இருக்க போகுது சிறப்பாக.
குழந்தைக்காக கூட நீங்கள் மெனக்கெட வேண்டாம், அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக அமையும். குழந்தையாகவே நானே வருவேன், இல்லை குழந்தைய வந்து பார்த்துக்கிற மாதிரி கூட நான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி முருகன் மெசேஜ் கொடுத்துருக்காரு. இவங்களுக்கான பரிகாரம் கூட பார்த்தீங்கன்னா வெற்றி வேலப்பரை வந்து இருக்க பற்றிக்கிட்டாங்கன்னா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அவருக்கு கூட ஒரு பரிகாரமாக கூட ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. ஸோ இதை வந்து துலாம் ராசிக்காரங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு நம்பலாம். 2025ஓட கந்த சஷ்டியில் இருந்து 2026 கந்த சஷ்டி வரைக்கும், அதாவது 12 ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் எப்படிலாம் என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை எப்படி அமைய போகுது, அவங்க எதை எதை விஷயங்கள்லாம் வந்து இக்னோர் பண்ணணும், எதை புதுசாக துவங்கணும், முருகர் வந்து அவங்களுக்கு என்ன ஸ்பெஷலான மெசேஜ் அவங்களுக்கு கொடுத்துருக்காரு, ஸோ அதை எப்படி ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி முருகன் கொடுத்த பரிகாரமாக இருக்கட்டும், அந்த பரிகாரத்தை அவங்க எப்படி முறையாக செய்யணும், அதுவும் சில வாழ்க்கையோ ஒன்றி போன பரிகாரமாகவே அதை எப்படி அவங்க செய்கிறது, அதனால் அவங்க வாழ்க்கை எப்படிலாம் மாறப்போகுது அப்படிங்கிற சொல்லி ரொம்ப டீட்டெயிலாக சொன்னீங்க. 12 ராசிக்காரங்களும் இதை வந்து டீட்டெயிலாக பார்த்துருப்பாங்க. ஸோ இதை வச்சு அவங்க வாழ்க்கையை வந்து பயனடைய போகுது. ஸோ அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அடைகிறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க போகுது அப்படிங்கிறத ஆணித்தரமாக நம்பலாம். இந்த 12 ராசிக்காரங்களும் நம்ம கொடுத்த இந்த வீடியோ முழுசாக பார்ப்பாங்க. ஸோ அவங்களோட இதை பார்த்ததுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த வாழ்க்கையில் நடந்த அந்த பாசிட்டிவிட்டியாக இருக்கட்டும், அவங்க வாழ்க்கை எப்படி நடக்க போகிற, என்ன சொல்கிறது, வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு என்ன எப்படி நகர்த்தி போக போகிறாங்களா இருக்கட்டும், ஸோ இது சார்ந்து அவங்க வந்து தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் கொடுக்குற விதத்தில் கமெண்ட்ஸ் கொடுப்பாங்கன்னு சொல்லி நம்பலாம். நன்றி.
உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் இந்த ஒரு பதிவை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த ஒரு முருகர் கைடன்ஸ் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நானும் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இந்த கைடன்ஸை பார்த்ததுக்கு முருகருக்கு நன்றி சொல்லும் விதமாக ஓம் ஆறுமுக நாயகனை போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக நடக்கும்ன்ற ஒரு நம்பிக்கையோட.